சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ ஒரு மகிழ்ச்சியான வீடியோ என்றதா அல்லது வந்து எப்படி சொல்கிறேன்னு தெரியல. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். குறிப்பாக எங்களுடைய விசா இல்லாத சகோதரர்களுக்கு பிரான்ஸில் விசா வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமான செய்தி இன்று வந்து பிரான்ஸில் மாலையில் பரபரப்பாக பேசப்படுகிறது. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக விசா இல்லாத சகோதரர்கள், இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதரர்கள் இந்த வீடியோ பாருங்கள், உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் உங்கள் தோழன் ரதன், துரோகம் மீடியாவுக்காக. இந்த இப்படிப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, லைக் பண்ணுங்கள், பெல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற பொழுது பெல் பட்டனை வந்து ஆல் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே உங்களை தேடி வரும். பிரான்ஸில் வந்து நீண்ட காலமாக அல்லது வந்து இங்கே விசா இல்லாமல் இருப்பவர்கள் வந்து நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. நிறைய பேர் பிரான்ஸ் நாட்டில் விசா இல்லை, இப்போ கொடுக்குறாங்கல்ல, நாங்கள் நாட்டுக்கு போவோம், நாட்டுக்கு திரும்பி போவோம் அப்படின்னு சொல்லி திரும்பி போகின்ற சகோதரர்கள் இருக்கிறார்கள். இனி வருகின்ற காலங்களில் திரும்பி போவதற்கு நீங்கள் முடிவெடுத்துட்டு இருப்பீங்க. இப்படியான சகோதரர்கள் இனி விசா இல்லை, இங்கே எப்படி வாழ்றது அப்படின்ற விஷயத்த நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. எப்படியாவது நாட்டுக்கு போயிடணும்னு சொன்னால் அங்கே ஏதாச்சும் கடையோ தோட்டமோ ஏதோ செஞ்சு நம்ம பிழைச்சி கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறார்கள். ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இப்போ இன்று மாலை ஊடகங்களில் பேசப்படுகின்ற செய்தி தான் இந்த விஷயம். இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக கேளுங்க. கேட்டு போட்டு நீங்கள் அதுக்கப்புறமாக முடிவெடுங்க, நீங்கள் போகிறதா இல்லையா அல்லது உங்களுக்கு விசா கிடைக்குமா அப்படின்றத வந்து நீங்கள் தெளிவாக முடிவெடுக்கலாம். அதாவது இதுவரை காலமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே விசா இல்லை அப்படின்றது பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. குறிப்பாக இந்த எங்களுடைய நிறைய சகோதரர்கள் விசா இல்லாமல் இந்த அலுமந்தசியம் கடைகளில் வேலை செய்கின்ற விஷயங்கள். இன்று காலையில் கூட ஒரு சகோதரன் வந்து பேசுகின்ற பொழுது சொல்லியிருந்தார், அண்ணா ஒரு கடையில் காலையில் 10 மணிலேருந்து இரவு 12 மணி மட்டும் வேலை செய்கிறதுக்கு 800 யூரோ தர்றேன்னு சொல்லி ஒரு தமிழால் கேட்டதாக சொல்லி கவலைப்பட்டார். அந்த வேலையை போட்டா அண்ணா இல்லை என்ன செய்கிறா அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அவ்வளவு நேரம், அதை விட 7 நாளும் வேலை செய்யணும், சனி ஞாயிறு உட்பட 7 நாளும் வேலை, அதுக்கு வந்து 800 யூரோ சம்பளம் தரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முதலாளி சொன்னதாகவும், தான் எங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கிறது, என்ன செய்யறேன்னு தெரியாமல் நிற்கிறேன் அப்படின்ற பொழுது நான் அதுக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கு எனக்கு அந்த தகுதியில் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், குறிப்பிட்ட இந்த நேரத்துக்கு அந்த அந்த சகோதரனுக்கு வந்து ஒன்று நாம் வேலை தேடி கொடுக்கணும், இல்லை அப்படின்ற பொழுதுல அந்த சகோதரனுக்கு தன்னுடைய கடனை கட்டணும், தன்னுடைய குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் தனக்கு அந்த வேலையை போண்டிய கட்டாய சூழ்நிலைக்குள் நான் தள்ளப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கின்ற பொழுது மிக கவலையாக இருந்துச்சு. இப்படிப்பட்ட முதலாளிகளும் இவ்வளவு அடிமட்ட சம்பளத்துக்கு வேலைக்கு கூப்பிடுறார்களா அப்படின்ற வேதனை மனசில் இருந்துச்சு. ஒரு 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 மனச்சாட்சி இல்லாமல் கொடுக்குற சம்பளம் கிட்டத்தட்ட யோசிச்சு பாருங்க, காலம் 10 மணின்னு சொல்லுவோமே, 9 மணின்னு சொல்லுவோமே, காலம் 9லேருந்து இரவு 12 மணின்னா கிட்டத்தட்ட 15 மணித்தியாலங்கள் அந்த சௌரம் வேலை செய்யணும். அவன் வீட்டுக்கு வாரது எத்தனை மணிக்கு, வீட்டிலேருந்து வலிக்கிறது எத்தனை மணிக்கு, ஒரு மனிதனுக்கு 5 ரூபா கணக்கு பார்த்தாலுமே 15 மணித்தியாலத்துக்குமே 75 யூரோ. ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சம்பளம் வரும்னு நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். 75 யூரோக்கு வந்து ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சம்பளம் வரும்னு. ஆனால் அந்த குறிப்பிட்ட முதலாளி 800 யூரோ தான் தருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் எந்த நிலைமையில் இந்த தமிழ் முதலாளிகள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி யோசிங்க. ஆனால் எல்லாரையும் நான் இந்த இடத்துல சொல்ல விரும்பலை. ஒரு சிலர் இப்படியும் செய்கிறார்கள் அப்படின்றத கவனத்தில் கொள்ளுங்க. சரி, இப்படியே இருக்கின்ற பொழுது பிரான்ஸ் நாட்டில் அண்மை காலங்களாக பேசப்பட்டு வந்த விஷயம் இந்த பாராளுமன்றத்தில், அதாவது இந்த ஒரு சில துறைகளில் பணியாற்றுகின்ற சகோதரர்களுக்கு வந்து விசா கொடுக்கணும் அப்படின்ற விஷயம், அதாவது வேலை விசா கொடுக்கணும். ஆனால் சில சில முதலாளிகள் இன்றமும் செய்து கொடுத்து கொடுக்கிறார்கள், வேலை விசா எடுத்து கொடுக்கிறார்கள் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உணவுத்துறை, கட்டிடத்துறை, விவசாயத்துறை, பராமரிப்புத்துறை, இந்த 4 துறைகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பணியாளர்கள் சரியான குறைவாக இருப்பதாக சொல்லப்படுறது. ஆனால் சோமாஸ் எடுப்பவர்களுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 75 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து சோமாஸ் எடுப்பதாக சொல்லப்படுது. 7.5 மில்லியனுக்கு மேற்பட்டவர்கள் சோமாஸ் எடுப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் அவ்வளோ பேருமே வந்து இந்த துறைகளை பணியாற்றுவதற்கு விருப்பம் இல்லாதவர்கள். இந்த பணிகளில் நீங்கள் பிரான்ஸை பொறுத்தவரையில் இல்லை ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையில் உணவுத்துறையாக இருக்கலாம், அல்லது வந்து விவசாயத்துறையாக இருக்கலாம், பராமரிப்பு துறையாக இருக்கலாம், அல்லது வந்து கட்டிடத்துறையாக இருக்கலாம், இதில் பணியாற்றுபவர்கள் எங்களுடைய ஆசிய நாட்டவர்கள் அல்லது வெளிநாட்டவர்களாக தான் இருக்கிறார்கள். இவர்களை உள்வாங்குவது இந்த நாட்டினுடைய பெரிய ஒரு பிரச்சனை. இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக பாராளுமன்றத்திலும் பேச்சுக்கள் இடம்பெற்று வந்தன. இதற்கு அடிப்படையில், அதாவது இதன் அடிப்படையில் வந்து இப்போ வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். என்ன காரணம்னு சொன்னால், அண்மையில் வந்து ஸ்பெயின் வந்து பொருளாதாரத்தில் வீழ்ச்சிக்கான காரணமாக கண்டுபிடிக்கப்படுது வேலை இல்லாத ஆட்கள் பிரச்சனை. அதனால தான் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் அந்த நாட்டில் வாழ்கிறேன்னு சொன்னால் அவர்களுக்கு விசா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவர்களும் ஒரு சட்டத்திட்டத்துக்கு அமைய விசா ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் விசா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி இத்தாலி அதே கொள்கையை தான் செய்கிறது. இங்கே பிரான்சினுடைய பொருளாதாரம் வந்து பார்த்திங்கன்னா கீழே நோக்கி போய் கொண்டிருக்கிறதுக்கான காரணம் இந்த துறைகள் இப்பொழுது வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறன. நீங்கள் பரிசுக்குள்ள வேலை செய்கிறார்களுக்கு தெரியும், உணவுத்துறை அதாவது ரெஸ்டாரண்ட்டுகள் எல்லாமே சனம் இல்லை. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வேலைக்காரர் இல்லை, ஒரு செஃப் இல்லை, ஒரு அங்கே வந்து ப்ளோஞ்சர் அதாவது வந்து துப்புரவு கடையில் வந்து கோப்பைகள் கழுவுறாக்கள் இல்லை. இப்படியான நிறைய பிரச்சனைகள் காரணமாக நிறைய உணவகங்கள் பூட்டப்படுகின்றன. வேலைக்காரரை தேடி பிடிப்பது கஷ்டமாக இருக்கிறது, நல்ல வேலைக்காரரை தேடி பிடிப்பது கஷ்டமாக இருக்கிறது. ஏனென்னா பிரெஞ்சு மொழி பேசுகின்ற யாருமே உணவகங்களில், அதாவது பிரெஞ்சு நாட்டவர்கள் யாருமே உணவகங்களையோ இந்த கட்டடத்துறையிலையோ அல்லது வந்து இந்த பராமரிப்பு துறையிலையோ வந்து இல்லை. அவர்கள் எல்லாருமே முதலாளிகளாக இருக்க விரும்புவார்களே ஒழிய யாருமே தொழிலாளிகளாக இருப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டவர்கள் தான் இங்கே வந்து இந்த துறைகளை தாங்கி பிடிக்கிறார்கள். பிரான்ஸ் நாட்டினுடைய பெரிய ஒரு துறையை தாங்கி பிடிக்கின்ற, அதாவது துப்புரவு தொழிலாளர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், துப்புரவு தொழிலாளர்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் பிரான்ஸ் நாடு எவ்வளவு கேவலமாக போகும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வடிவாக தெரியும். ஒரு இடமே குப்பை எடுக்க மாட்டார்கள், குப்பை எடுப்பவர்கள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து அந்த அதுக்கு ஏன்னா எல்லா துறைகள்லையும் எங்களுடைய வெளிநாட்டவர்கள், அது ஆசிய நாட்டவர்களாக இருக்கலாம் அல்லது வேறு வேறு நாட்டவர்களால் பிரான்ஸ் நாட்டை வந்து தாங்கி பிடிக்கிறார்கள். பிரான்ஸ் நாட்டினுடைய பொருளாதாரத்தில் வெளிநாட்டவர்கள் பெரும் பங்கு வகிக்கிறார்கள். அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு, அதாவது விசா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் நாடு வந்து சொல்லியிருக்கு. இந்த 4 துறை, கட்டடத்துறை, உணவுத்துறை, பராமரிப்புத்துறை, விவசாயத்துறை, இந்த 4 துறைகள்லேயும் வந்து நீங்கள் பணியாற்றுபவர்களாக இருந்தால், நீங்கள் விசா இல்லாமல் டிக்ளேர் பண்ணி பணியாற்றுபவர்களாக இருந்தால் இங்கே வந்து 3 ஆண்டுகள் பிரான்ஸில் இருந்திருக்கணும். அதற்கான ஆதாரங்கள் நீங்கள் நிரூபிக்க வேண்டும். 24 மாதங்கள் நீங்கள் வேலை செஞ்சிருக்கணும். அதில் வந்து 12 மாதம் வந்து உங்களுக்கான பேசிட்டு இருக்கணும். இந்த விஷயம் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்களாகவே வந்து உங்களுக்கான வேலை விசாவை வந்து நீங்கள் நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். இதுவரை காலமும் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுடைய பத்ரோன், உங்களுடைய முதலாளி வந்து அதுக்கான டாக்குமெண்ட்டுகள் இதை ப்ரிப்பேர் பண்ணி அவரே நேரடியாக போலீஸில் வந்து அதாவது விசா வந்து கேட்டு அதைத்தான் எடுத்து தந்து அதுக்கப்புறம் 1 மாதம் விசா, 3 மாத விசா, 6 மாத விசா என்றதன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு விசா தந்திருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து நீங்களாகவே இந்த துறைகளில் இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்களாகவே நேரடியாக விசா கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதுக்கான சட்டங்கள் வந்து வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இதில் வந்து பார்க்கப்படுற விஷயம் வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த நாட்டில் எந்த விதமான குற்றமும் செஞ்சிருக்கக்கூடாது. குற்றம் எதுவும் செய்யாமல் நீங்கள் நேர்மையாக இந்த நாட்டில் இருந்திருக்கணும். இந்த நாட்டுக்கு வந்து எந்த விதமான குற்ற பின்னணி இருக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம் சொல்லப்படுறது, உங்களுடைய பிரெஞ்சு மொழி இங்கே வந்து கணக்கில் எடுக்கப்படும். நீங்கள் பிரெஞ்சு வந்து பேசுகிறீங்களா இல்லையா அப்படின்ற விஷயம் வந்து கணக்கில் எடுக்கப்படும். இது எல்லாமே சரியாக இருந்தால் உங்களுக்கு முதலாவது வந்து ஒரு வருடத்துக்கான விசா உங்களுக்கு தரப்படும் அப்படின்னு சொல்லி ஊடகங்களில் செய்திகள் இன்று மாலை இது ஒரு பெரிய ஒரு பரபரப்பாக பேசப்படுகின்ற விஷயமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதில் ஏற்கனவே விண்ணப்பித்திருந்தவர்களாக இருந்தால் அதை விட அவர்களுக்கு இது பொருந்தாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற இந்த துறைகளில் இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய முதலாளியினுடைய எந்த விதமான உந்துதலும் இல்லாமல் நீங்கள் நேரடியாக விண்ணப்பிக்க முடியும். இதில் இன்னொரு விஷயம், யாராவது நீங்கள் நாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவெடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு ஒரு வருஷங்களுக்குள்ள இந்த விஷயங்கள் சரியாக வரும், இந்த விசா இல்லை ஒன்றும் இல்லை நான் போகலாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் யாராவது முடிவெடுத்திருந்தால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு வருடம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் முடிவெடுங்க. நீங்கள் நாட்டுக்கு போகிறதா இல்லையா அப்படின்றத வந்து ஒரு வருடத்துக்கு பிறகு நீங்கள் முடிவெடுத்து நீங்கள் போகிறதா இருந்தால் போகலாம். இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஏன்னு சொன்னால் இந்த வருடத்தினுடைய என்ன ரெண்டாயிரத்தி வார வருடம் 2027 ஜனாதிபதி எலெக்ஷன் வருது.
யார் வந்தாலும், அது மரின் லூப்பன் வந்தாலும் சரி, இல்லை வேறு யார் வந்தாலுமே நாட்டினுடைய பொருளாதாரத்தை தாங்கி பிடிப்பவர்கள் வெளிநாட்டவர்களாகவே இருக்கிறார்கள். அதனால் வெளிநாட்டவர்கள் இல்லை அப்படி என்றால் இங்கே பிரான்ஸை பொறுத்தவரை எதுவுமே செய்ய முடியாது. பிரான்ஸ் அப்படின்றத விட ஐரோப்பிய நாடுகளில் இல்லை, கனடாவிலேயும் இதே சிஸ்டம் தான். என்ன சொன்னால் கனடாவில் கூட டிரைவர்லேருந்து ஒவ்வொரு உணவு தொழிலிருந்து எல்லா துறைகள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கால் பதிச்சிருப்பவர்கள் எங்களைப் போல வெளிநாட்டவர்களும் கால் தடம் பதிச்சிருக்காங்க. அதனால் பொறுத்திருந்து உங்களுக்குரிய விசாக்களை பிறையிலும் இந்த துறைகள் இருந்தீங்கன்னு சொன்னால் முயற்சி பண்ணுங்கள். குறிப்பாக எங்களுடைய சகோதரர்கள் நிறைய பேர் உணவு துறையில் தான் இருக்கிறீங்க. அதாவது ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிறீங்க. அதே மாதிரி கட்டட பணியாளர்களாகவும் நிறைய பேர் இருக்கிறீங்க. முயற்சி பண்ணுங்கள். நீங்களாகவே உங்களுக்கு பேசிட்டு எல்லாமே இருந்துச்சுன்னு சொன்னால் நேரடியாக நீங்களே கொண்டு போய் கொடுத்து விசா எடுத்து உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக அமையட்டும் அப்படின்றது என்னுடைய விஷஸ். அதனால தான் உடனடியாக இந்த விஷயத்தை தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். இதில் ஏதாவது விஷயம் நான் மிஸ் பண்ணியிருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேடி பார்த்து நான் சொல்கிறேன். வேறு எங்கேயாவது செய்திகளை வந்திருக்கான்னு சொல்லி நான் உங்களை எல்லா விஷயமும் தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள் உறவுகளோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.